ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் நாலாவது, உன்னத அறிவு, பதினஞ்சாவது ஸ்லோகம். ஏவம் ஜிஞ்ஞாத்வா கிருதம் கர்ம பூர்வைர் அபி முமுஷுபகி குரு கர்மைவ்யதஸ்மாத்வம் பூர்வை பூர்வதா தரம் கிருதம். ரெண்டு விதமான மனிதர்கள் இருக்காங்க. ஒருவரது இதயம் அசுத்தமான பௌதீக விஷயங்களால நிரம்பி இருக்கிறது, மற்றவங்க பௌதிகத்திலிருந்து விடுபட்டிருக்காங்க. கிருஷ்ண உணர்வு இந்த ரெண்டு வித மனிதருக்கும் நன்மையை அளிக்கும். களங்கமுற்றவங்க கிருஷ்ண உணர்வின் வழிமுறையை ஏற்று பக்தி தொண்டின் ஒழுக்க நெறிமுறைகளை பின்பற்றி படிப்படியாக தூய்மை அடையலாம். ஏற்கனவே களங்கங்களிலிருந்து தூய்மை அடைந்தோர் தொடர்ந்து கிருஷ்ண உணர்வுல செயலாற்றுவதன் மூலமா மற்றவர்கள் அவர்களை பின்பற்றுவதற்கும் அதனால பலனடைவதற்கும் உதவலாம். கிருஷ்ண உணர்வுக்கு புதியவர்களும் கிருஷ்ண உணர்வின் ஞானத்தை பெறாம செயல்களிலிருந்து ஓய்வு பெற விரும்புகிறாங்க. போர்க்களத்தின் செயல்களிலிருந்து ஓய்வு பெற விரும்பிய அர்ஜுனனை விருப்பத்தை பகவான் ஏற்றுக்கொள்ளலை. எப்படி செயல்படுவது என்பதை மட்டுமே ஒருவர் தெரிந்து கொள்ளணும். கிருஷ்ண உணர்வின் செயல்களில் இருந்து ஓய்வு பெற்று தனியே அமர்ந்து கிருஷ்ண உணர்வில் இருப்பதை போல பாவனை செய்கிறது கிருஷ்ணரின் திருப்திக்காக செயல்களில் ஈடுபதை விட முக்கியத்துவம் குன்றியதாகும். முன்பே சொல்லப்பட்ட சூரிய தேவன் விஸ் விவஸ்வானை போல பகவானின் முந்தைய சீடர்களின் அடிசுவட்டை பின்பற்றி கிருஷ்ண உணர்வுல செயலாற்றுமாறு அர்ஜுனனுக்கு இங்கு அறிவுறுத்தப்படுது. முழுமுதற் கடவுள் தனது முந்தைய செயல்கள் மட்டும் இல்லாம இதற்கு முன்னாடி கிருஷ்ண உணர்வில் செயலாற்றிய அனைவரை பற்றியும் அனைத்தும் தெரிஞ்சிருக்கும். பல கோடி வருடங்களுக்கு முன் தன்னிடமிருந்து இந்த கலையை கற்ற சூரிய தேவனை பின்பற்றுமாறு பரிந்துரைக்கிறாங்க. பகவான் கிருஷ்ணரால நியமிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுவதில் ஈடுபட்ட இதே போல சீடர்கள் முக்தி பெற்றவர்களாக இங்க சொல்லப்படுது. பதினாறாவது ஸ்லோகம். கிம் கர்ம கிம் அகர்மேதி கவயோப்யத்ர மோகிதக தத்தே கர்ம பிரவஷ்யாமி யக்ஞாபமோக்ஷயே சுபாத். கிருஷ்ண உணர்வின் செயல்கள் அங்கீகாரம் பெற்ற முந்தைய பக்தர்களின் உதாரணத்தை பின்பற்றி செய்யப்படணும். இது பதினஞ்சாவது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதே போல செயல்களை தன்னிச்சைப்படி ஏன் செயலாற்றக்கூடாது என்பது பின்வரும் ஸ்லோகத்துல விளக்கப்படுது. இந்த அத்தியாயத்தின் ஆரம்பத்தில் சொன்னபடி கிருஷ்ண உணர்வில் செயலாற்ற வேண்டும்னா குரு சீட பரம்பரையில் வரும் அதிகாரம் பெற்ற நபரின் தலைமையை பின்பற்றணும். கிருஷ்ண உணர்வின் வழிமுறை முதலில் சூரிய தேவனுக்கு உபதேசிக்கப்பட்டு சூரிய தேவனால மனுவிற்கும் மனுவினால இஸ்வாகுக்கும் உபதேசிக்கப்பட்டது. இப்படி புராதன காலத்திலிருந்து இந்த வழிமுறை உலகத்துல நிலவி வருது. அதனாலதான் சீட தொடரில் வரும் முந்தைய அதிகாரிகளின் அடிசுவட்டை ஒருவர் பின்பற்றணும். இல்லைன்னா மிகுந்த புத்திசாலி மனிதரும் கிருஷ்ண உணர்விற்கான சீரிய செயல் எது என்பதில் குழப்பமடையக்கூடும். இதற்காக தான் கிருஷ்ண உணர்வை தாமே நேரடியாக அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்வதற்கு முடிவு செய்தார் கிருஷ்ணர். அர்ஜுனன் பகவானிடமிருந்து நேரடி உபதேசத்தை பெற்றதால அர்ஜுனனின் அடிசுவட்டை பின்பற்றுவோர் நிச்சயமா குழப்பமடைகிறதே இல்லை. பக்குவமற்ற பரிசோதனைகளின் மூலமா தர்மத்தின் வழிகளை எவரும் உறுதிப்படுத்த முடியாதுன்னு சொல்லப்படுது. உண்மையில தர்மத்தின் நெறிகளை பகவான் மட்டுமே விதிக்க முடியும். தர்மம் தூ சாக்ஷாத் பகவத் பிரணீதம். பக்குவமற்ற அனுமானத்தினால யாரும் தர்மத்தின் கொள்கைகளை புதிதாக உண்டு பண்ண முடியாது. பிரம்மா, சிவன், நாரதர், மனு, குமாரர்கள், கபிலர், பிரகலாதர், பீஷ்மர், சுகதேவ கோஸ்வாமி, யமராஜர், ஜனகர், பலி மகாராஜர் பலி மகாராஜர் போன்ற மாபெரும் அதிகாரிகளின் அடி சுவற்றை பின்பற்றணும். மனு அனுமா அனுமானத்தினால தர்மத்தையோ தன்னுணர்வையோ எவராலும் உறுதியாக உணர முடியாது. அதனால தான் பக்தர்களின் மீதான தனது காரணமற்ற கருணையால கர்மானா என்ன, அகர் அகர்மம்னா என்ன என்பதை அர்ஜுனனுக்கு பகவான் நேரடியாக உபதேசிக்கிறாங்க. கிருஷ்ண உணர்வுல செய்யப்படும் செயல்கள் மட்டும்தான் பௌதீக பந்தத்திலிருந்து ஒருவரை விடுவிக்கும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா.